உயர்ந்த அறிவுள்ள பிறப்பு எது என்றால் மனித பிறப்பு. அந்த மனித பிறப்பு உயர்ந்த அறிவுள்ளது எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? உயர்ந்த பேரறிவுள்ள தந்தையை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தந்தை தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த ஆண்டவரை தெரிந்து கொள்வதற்குத்தான் நம்முடைய உடம்பிலே ஆன்மா என்ற ஒளி நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடன் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் வெளியிலே எப்படி போய் கடவுளை தெரிந்து கொள்வீர்கள்? உங்களை இயக்கக்கூடிய, உங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய, உங்களுக்கு எல்லா அறிவு ஆற்றலையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மா, அந்த உள்ளொளி உங்களுடைய உடம்பிலே இருக்கிறது. அதுதான் உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய் அருட்கடல். அந்த மெய் அருட்கடல் எங்கே இருக்கிறது? உச்சிக்கு கீழே, உள்நாக்குக்கு மேலே, சிறுமூளை பெருமூளை மத்தியிலே ஆயிரத்தெட்டு கமல இதழ்கள் போல் மூளை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உள்பாகத்தில் சிறு ஒளியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இதை தெரியாமல் நாம் என்ன செய்திருக்கிறோம்? நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறார்கள்? இதைத்தான் வள்ளலார் சொன்னார். கலை உரைத்த கற்பனையை நிலை என கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. மனித இனத்தை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய கற்பனை கதைகள் இந்த நாட்டிலே நடமாடி மனித இனத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஆதலால் இனிமேல் அதை நம்பாதீர்கள். நான் உண்மையான வழிபாட்டு முறையை வடலூர் பெருவெளியிலே சத்திய ஞான சபையை கட்டி அங்கே இறைவன் ஒளியாக இருக்கிறார் என்ற ஒரு விளக்கத்தை உலக மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இங்கே அருகில் உள்ள வடலூரிலே வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபையை தோற்றுவித்திருக்கிறார். இந்த படங்களிலே பார்க்கிறீர்கள் அல்லவா? அது ஆண்டவர் இருக்கும் இடம். அது வேறொன்றுமல்ல, நம்முடைய தலைபாகம்தான் சத்திய ஞான சபை. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை யான் பெற்றுக் கொண்டனன். புரிகிறதா? அப்போ கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் கடவுள் பெயரை சொல்லிதான் இந்த உலகமே அழிந்து கொண்டிருக்கிறது. கடவுள் பெயரை சொல்லிதான் சாதி சமய மதங்கள் என்பது தோன்றியது. இதைத்தான் வள்ளலார் சாட்டை அடி கொடுத்தார். எய்வகை சார் மதங்களிலே பொய்வகை சாத்திரங்கள்.